நீயே போய் சொல்லு, அப்பத்தான் அவனுக்கு பச்சை மிளகா வச்ச மாதிரி இருக்கும். போய் சொல்லு.
நீ கூடாரத்துக்குள்ள நுழையிற ஒட்டகன்னா பாத்துக்கிட்டு இருக்குது. நான் ஒன்னும் நீ நினைக்கிற மாதிரி பச்சா இல்ல. அதான் என் கைய வச்சு ஒட்டகத்தோட கண்ணை குத்துனேன்.
விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுன் நீக்கப்பட்டார். எப்படி ஒரு ஆறு மாதத்துக்கு. இது வந்து எல்லாரும் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஆதவ் அர்ஜுனன்றது வந்து சாதாரணமாக கட்சிக்குள்ளே வரல, ஒரு பெரிய பின்பலத்திலேருந்து வந்தவர். இன்னைக்கு திருமாவளவன் கட்சி விசிகா நின்று இன்னைக்கு பேசுதுன்னா இதுக்கு ஆதவ் அர்ஜுனோட சிக்ஸ்டி பர்சன்ட் பங்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆளை கட்சியை விட்டு நீக்கி வைக்கிறதுக்கு ஒரு வாட்டி இல்லை நூறு வாட்டி யோசிச்சிருப்பாப்புல. ஆனால் இதில் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன். இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக நம்ம விஜயோட கட்சி எலெக்ஷனில் போட்டியிட போகுது. அந்த நேரத்தில் vijay ஒரு பலமான கூட்டணி அமைச்சிட்டால் அன்னைக்கு நம்ம சீட்டு டிமாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அனுப்பி வச்சிருப்பாரோ அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருக்கு. அந்த டவுட்டு கிளியர் பண்ணதும் பண்ணாததும் அது நம்ம திருமாவளவன் அண்ணங்கிட்ட தான் இருக்குது. அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக ஒரு பலப்பரீட்சை இருக்கும். அந்த பலப்பரீட்சையில் ஒரு நல்ல ஆளை எடுத்துன்னு போய் திருமாவளவன் அண்ணன் வந்து அங்கே கொடுப்பாரா அப்படின்றது ஒரு பெரிய டவுட்டு தான். அந்த கூட இருக்கிறாங்க பாருங்க, வந்து திமுகவோட பலத்தில் ஜெயிச்சவங்க. நாளைக்கு அது இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கலைன்னா அவங்கெல்லாம் அப்படியே dmk கூட போய் சேர்த்துக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு சீசனில் விஜயகாந்த் கட்சியிலேருந்து ஒரு பத்து பேர் போய் அப்படியே ஏடிஎம்கேல போய் ஜாயின் பண்ணாங்க. அப்படியே அந்த கட்சியை அழிச்சாச்சு. அதே நிலைமை இன்னைக்கு நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக திருமாவளவன் யோசிச்சிருப்பார். ஓகே, அண்ணன் யோசிக்காமலாம் இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டார். இன்னைக்கு திருமாவளவன் கட்சி இன்னைக்கு இருக்குன்னா இந்த கட்சி தொண்டை எல்லாருக்கும் தெரியும் ஆதவ் அர்ஜுனோட ஒர்க்கு. இந்த மாதிரி ஒரு ஒர்க்கரை எடுத்துன்னு போயிட்டு நம்ம vijay கிட்ட வந்து கொடுத்துட்டு வரணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட எலெக்ஷனோட இது சூட்சமாக இருக்கலாம். நம்ம டிஎம்கேவும் அவ்வளோ சீக்கிரம் வந்து இதை ஆராயாமல் இருக்க மாட்டாங்க. சும்மா ஆதவ் அர்ஜுனை பேசிட்டாரு, நான் மன்னராட்சி அழிக்கிறேன்னு சொல்லிட்டாரு, அந்த ஒரு விஷயத்துக்காக எடுத்துன்னு போயிட்டு அவரை வெளியே அனுப்ப வேண்டிய வேலை கிடையாது. ஏன்னா இவங்க பேசாத பேச்செல்லாம் கிடையாது கூட்டணியில் இருக்கிற. அதனால இந்த விஷயத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஎம்கேவும் யோசிக்கும். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திருமாவளவன் என்ன ஸ்கெட்சு போட போறாரு, என்ன மூவ்மெண்ட் இருக்க போகுது, நம்ம கிட்ட எத்தனை சீட்டு கேட்க போறாரு, அவங்க கிட்ட எத்தனை சீட்டு கேட்க போறாரு, நான் இதில் யார் ஜாஸ்தி சீட் தர போறாங்க, யார்கிட்ட பணபலம் இருக்கு, யார் செலவு பண்ணால் ஜெயிக்கிற மாதிரி இருப்பாங்க, இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்ப்பாங்க. அதனால இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனை அந்த பக்கம் அனுப்புனா ஒரு நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணம் கூட கண்டிப்பாக திருமாவளவனுக்கு இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இல்லாமல் அவர் செய்ய மாட்டார்.